தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா, இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தீபாவளி இரவு வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வந்து கொஞ்ச நேரம் பேசலாம் வாங்க. என்னோட லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் லைவுக்கு வந்தால் தீபாவளி வந்து சிறப்பாக எல்லாருக்கும் அமையணும்னு வந்து நான் ப்ரே பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தீபாவளி பட்டாசு வெடிக்கும்போது எல்லாரும் பத்திரமா பட்டாசு வெடிங்க, பார்த்து சூதானமாக இருங்க. பக்கெட்டை வந்து தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச நாலு கருத்துக்களை வந்து சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சது வந்து நான் சொல்கிறேன். ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களோட விருப்பம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க லைவுக்கு வாங்க. இன்று எல்லாம் இரவு சாப்பாடு என்ன? ரொம்ப பரபரப்பாக இருக்கீங்க தீபாவளியில், சரிங்களா? வாங்க கொஞ்ச நேரம் லைவுக்கு வாங்க. ஹாய் யூகே யௌவினா, யூகே யௌவின், ஹாய் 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 தங்கம், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம். ஹாப்பி தீபாவளி, சரிங்களா? ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடுங்க. ஹாய் ஹாய், வாங்க. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் லைவுக்கு வந்ததுக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட லைவுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கீங்க? ஹாப்பி தீபாவளி. வாங்க வாங்க லைவுக்கு வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. Hi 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 hi. வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க. நெஞ்சுக்குள்ள கொண்டு புட்டு மா, என்ன பண்ற? சார்ஜ் இது எடுத்துக்கிடுமா? ம்.